ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கருப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் நின்றுட்டுருக்கான். இப்போ வந்து அவன் கதவை திறக்க சொல்கிறான். பாருங்கள், சவுண்டு வெளியே கேட்கும் பாருங்க. கருப்பு, அச்சோ, யாரடி திறந்து விட்டா? அக்கா திறந்து விட்டாங்களா? பாருறா. ஆ பட்டுக்குட்டி, ஆ அக்கா திறந்து விட்டுச்சா? ஆ உங்கள் அம்மாவை தேடி வந்தியா? அம்மாவா? உங்கள் அம்மா இங்கே இல்லை, உங்கள் அம்மா சோஃபாவில் இருக்கிறா. ஆ எங்கே உங்கள் அம்மா? ஆ உங்கள் அம்மா இங்கே இல்லடி, அம்மா சோஃபாவில் இருக்குடி. பட்டுக்குட்டி, ம் செல்ல பிள்ளை, அம்மா வேணுமா? ஏண்டி? ம் பாரு, உங்கள் அம்மா எங்கேன்னு பாரு, தேடி பாரு, பாரு, உங்கள் அம்மாவை கண்டுபிடி. ம் எங்கே உங்கள் அம்மா? பாத்ரூமில் இல்லை. எங்கே இருக்கு உங்கள் அம்மா? ம் where is your mummy? Pintu, ம் மம்மி எங்கே? வா கண்டுபிடிக்கலாம் வா, மம்மியை கண்டுபிடிக்கலாம் வா வா. மம்மி சோபாவில் இருக்காங்கடா செல்ல பிள்ளை. ஆ ம் எங்கே இருக்காங்க பாரு. பட்டு செல்லம், விளக்கு மாத்தெல்லாம் பராண்டக்கூடாது. அப்புறம் எப்படி அம்மா வந்து வீடு கூட்டுறது? பிச்சு வச்சா. இங்கே இருக்காங்களா? பொந்துக்குள்ளேயே இருக்காங்க. ஆ அங்கெங்கே போகிற? பொந்துக்குள்ளே எங்கே போகிற? வா வெளியில் வா, அங்கே போகக்கூடாது, வா வெளில வா, வா வாடி பின்ட்டு, வெளியில் வா. ம் அம்மா இங்கெல்லாம் இல்லை சாமி, வெளில வா, ஓடியா. ம் இங்கே ஒயர்லாம் இருக்குது, ஷேக் அடிச்சிடும், இங்கே வேண்டாம். ம் எங்கே அம்மா? எங்கே வா? நா வா, நான் அவங்க அம்மாட்ட கூப்பிட்டு போகிறேன். வா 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 போகலாம் வா, மம்மிகிட்ட போகலாம் வா வா. மம்மிகிட்ட கூப்பிட்டு போட்டா. ஆடி வாடி செல்லுக்குட்டி, ஓடியா வா. இங்கே பார், இங்கே பாரு உங்கள் மம்மி. ஹை பின்ட்டு, இந்தோ ஓடியா, டீ ஓடியா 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 ஓடியா, இந்தா உங்க மம்மி, வா. ம் ம் உங்கள் மம்மி. ம் இதானே உங்கள் மம்மி? ம் மம்மிகிட்ட வந்துட்டு இனிமேல் பேச மாட்டேன் நீ, அப்படிதானே? ஐயோ, மம்மியை காணான்னு செல்ல பிள்ளை அழுக ஆரம்பிச்சிட்டான். ம் ம் ம், ஊனு. ம் திரும்பி பாரு, பார்க்க மாட்டியே இப்போ. ம் ஏண்டி? சரி படுத்துக்கோ, மம்மியோட படுத்துக்கோ. ம் சமத்து பையனாக படுத்துக்கோ.